ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்த உதவியாக இருக்கும். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் பொழுது பாதி அளவு வேலையை நீ. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை சந்திக்க ஒருவர் வருகின்றார். நிச்சயமாக அவரிடம் இருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகிறது. அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். நீ.